தூய்மை பணியாளர்கள் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறோம், எல்லாம் விழா கோலமாக இருக்கிறது, முடிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் அவங்க வேலையை பார்க்க போயிடுறோம். ஆனால் அந்த இடம் அடுத்த நாள் சுத்தமாக இருக்கிறதா, அதை யார் உறுதி செய்ய போகிறார்? அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டா இந்த நாட்டை காப்பாற்றக்கூடிய அந்த வல்லமை யாருக்கு இருக்கின்றது? நாட்டை காப்பாற்றுவது என்பது ஏதோ எதிர்நாட்டிலிருந்து போரில் காப்பது மட்டுமல்ல, இது போன்ற சுகாதாரத்தோடு மக்கள் வாழ்ந்திட வேண்டும் என்கின்ற அந்த சுகாதாரத்தை உறுதி செய்வது யார் என்று சொன்னால் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தூய்மை பணியாளர்கள் நீங்கள் தான். கொரோனா காலத்துல நீங்க செய்த அந்த பணி என்பது என்ன, உங்களுக்கும் குடும்பம் இருக்குது, ஆனா அதையும் கடந்து இந்த நாட்டு மக்களுக்கு எங்களுடைய பங்கை நாங்கள் ஆற்றிட வேண்டும் என்பதெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலை பார்த்தீங்க தெரியுமா? அதற்கு ஒரு பிக்கஸ்ட் சல்யூட் உங்களுக்கு நான் அடிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். துணை முதலமைச்சரை நாங்கள் வந்து பல நிகழ்ச்சிகள் சொன்னோம். நாங்கள் அப்படி பல நிகழ்ச்சி சொல்லும்போது ஆரம்பிக்கின்ற நிகழ்ச்சியை நம்முடைய கழகத்தினுடைய முதன்மை செயலருடைய தலைமையில தூய்மை பணியாளர்களுக்கான நலத்திட்ட உதவிகளை கொடுத்துட்டு தான் இந்த 48 நிகழ்ச்சியை நாங்கள் தொடங்கணும். நாங்கள் அப்ப பேசும்போது கூட முதன்மை செயலர் சொன்னாங்க, எத்தனை நிகழ்ச்சி நடத்தினாலும் சரி தம்பி, இந்த மாதிரி நிகழ்ச்சி ஈடாக எந்த நிகழ்ச்சியுமே வராது என்று அவர் சொன்னார். பார்த்தீங்களா? இதற்கு காரணம் இதை துறையினுடைய அமைச்சர் என்பதற்காக சொன்ன வார்த்தைகள் மட்டுமல்ல, ஒரு மனிதனாக பிறந்திருக்கிற எல்லாருமே நன்றியோடு நினைவு கூற வேண்டியவர்கள் நாங்கள் யார் என்று சொன்னால் வருகை தந்திருக்கின்ற தூய்மை பணியாளர் நீங்கள் ஒவ்வொருவரும் தான்.